ஹலோ மக்களே, நான் மத்தியானம் வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்துருவோமா? வேலைக்கு போயிட்டு வந்தேன், பயங்கர மழை, வேலை இல்லை. அதனால தான் டிஃபன் பாக்ஸில் இருக்கிறத அப்படியே இலையில போட்டு சாப்பிட போகிறேன் மக்களே. என்னென்னு பார்த்துருவோமா? சோறு பார்த்தீங்களா? அப்புறம் ஒரு முட்டையை ஒளிச்சு வச்சிருக்கு பார்த்தீங்களா? ஓகே மக்களே, காலைல வேலையை கொண்டு போன சோறு, அப்புறம் ஒரு முட்டை, அப்புறம் இங்கே பாருங்க கொஞ்சம் வாழைப்பழம் வச்சுருக்கேன், ஏத்தம்பழம் சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்களா நேற்றைக்கு வச்ச பாவக்காய் தீயல் செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள் கொஞ்சம் கத்திரிக்காய் பொரிச்சது சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன் குழம்பு இருக்குது மக்களே, செம்மையாக இருக்கும், ஊற்றி சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்க ஒரு மீனும் இருக்குது அதில், பார்த்தீங்களா? மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறேன், சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஒரு ரச வடை, கடையில் வாங்கிட்டு வந்த வடை காலையில், அதை ரசத்தில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் வச்சு சாப்பிட போகிறேன். இவ்வளோ தான் இன்றைக்கு மத்தியானம் சாப்பாடு மக்களே. ஓகேவா? நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பயங்கர மழையாக இருக்குது, பார்த்து கவனமாக இருங்க. ஓகே மக்களே, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, பாய்.